ஹாய் வீவர்ஸ், நான் சொன்ன மாதிரியே என்ன ஆகிட்டு இருக்குது, இந்த போர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு கடுமையான சூழலை நோக்கி போயிட்டுருக்குது. இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, விட்டு கொடுக்காத சண்டை போடுறாங்க. இவங்களும் வந்து பின்வாங்கிறதுக்கு தயாராக இல்லை, அவங்களும் வந்து பின்வாங்குற மாதிரி தெரியல. ஈரான் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து பண்ண அந்த குண்டு வீசினாங்க இல்லைங்களா, அவங்களோட முக்கியமான அணு உலைகளை வந்து தகர்த்தாங்க இல்லைங்களா. இன்னும் வந்து முழுசாக வந்து கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு இஸ்ரேல் சொல்கிறாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டா எங்களோட இது முடிஞ்சிரும், மிஷன் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்றாங்க. இவங்க அதுக்கு பதிலடியாக என்ன பண்ணுறாங்க, ஈரானும் சும்மா இல்லை, அவங்கள்ட்டையும் அதிநவீன மிசைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, ballistic air to air ballistic missile இருக்குது. அது Dancing missile மாதிரி, அது வந்து நேராக போகாத, அது என்ன பண்ணலாம், அதோட டைரெக்ஷனை வந்து எப்போ வேணாலும் வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணலாம். அதோட ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் கிலோமீட்ரு. அதோட மேக்ஸிமம் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், four Mach to four Mach to five Mach, கிட்டத்தட்ட ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து அது இஸ்ரேலில் ரீச் ஆகிடுது. அதோட அது கேரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எவ்வளோன்னா செவன் ஹண்ட்ரட் கேஜி கிட்டத்தட்ட என்ன பண்ணலாம், வெடிப்பொருட்களை கொண்டாந்துட்டு வரலாம். ஸோ இப்படி வர ஒரு மிசைலை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வந்து இடை மறைக்கிறாங்க, இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை யூஸ் பண்ணி கடுமையான சேதத்தை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இஸ்ரேலில் வந்து அந்த மருத்துவமனை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சரிஞ்சு விடுற காட்சியை பார்த்துருக்காங்க. இப்போ நெதன்யாகு பேட்டி கொடுத்துட்டே இருக்கார், பேட்டி கொடுத்துட்டே இருக்கக்குள்ள நிறையா வந்து கட்டடங்கள் வந்து சரிஞ்சு விழுது. அதே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாத மொசாத்தோட தலைமையகம் இருக்கு இல்லையா, அதுலேயும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சேதத்தை உண்டு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலடியாக என்ன சொல்லிட்டாங்க, இஸ்ரேல் வந்து ஒரு சபதமே எடுத்துட்டாங்க, இந்த கோமானியை வந்து கொல்லாத விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நூற்றுக்கு அதிகமான விமானங்களை, போர் விமானங்களை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க. அவங்க அந்த லான்ச்சிங் பேடெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து குண்டு மழையெல்லாம் பொழிஞ்சிருக்காங்க. அதில் ஒரு கமாண்டோவும் என்ன பண்ணியிருக்காங்க, இறந்துருக்கதா சொல்கிறாங்க. அதை லான்ச் பண்ண கமாண்டோவும். அது இல்லாத அவங்கள்ட்ட நிறைய ரிசர்வ் வேறு இருக்குதான் ஆக்சுவலாக ஏவுகணைகள். அந்த ஏவுகணைகள் பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் கிரவுண்டில் டனல்ஸில் வச்சுருக்காங்களாம். அதை வந்து ஒன்று ரெண்டு இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் எவ்வளோ இருக்குது அவங்கள்ட்ட அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியல. அவங்க வந்து அந்த மிசைல்ஸ் எல்லாம் வந்து இது இல்லாத கொத்து கொத்தாக அந்த போடக்கூடிய பாம்பை போடக்கூடிய, அதாவது இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள், இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து மனித குலத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாதுன்னு உலக நாடுகள் தடை செய்யப்பட்ட அந்த பாம்ஸ் எல்லாம் கொண்டாந்து போடுறதுக்கு தயாராகிறாங்களாம். இப்போ இது இல்லாத என்ன பண்ணுறாங்க, வடகொரியாக்காரன் வந்து என்ன பண்ணுறான், சப்போர்ட் பண்ணுறான் ஈரானுக்கு வந்து, ஈரான் மேலே கையை வச்சிங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னுட்டு, அமெரிக்கா வரக்கூடாது அப்படின்னுட்டு. அமெரிக்காவே லைட்டாக ஜகா வாங்கி இன்னும் டூ வீக்ஸ் கழிச்சு தான் நான் முடிவு என்னன்னு பார்த்துட்டு தான் வருவேன்ட்டு. ஏன்னா அவனுக்கு ஒரு டவுட், அந்த அணு உலைகள்லாம் மொத்தமாக தகர்த்துட்டாங்களா இல்லையான்ட்டு. அப்படி ஏதாவது ஒரு அணுகுண்டை கிணுகுண்டை எடுத்து அவங்க நாட்டிலேயே இல்லை கப்பல்லையே எதுலையோ போட்டாங்கன்னா பிரச்சனை வந்துட போகுதுன்னுட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. இது கடுமையான சூழலை நோக்கி தான் போயிட்டுருக்கு. உலக நாடுகள்லாம் எல்லாம் சேர்ந்து மூன்றாம் உலக போகிற வாருமான்னு என்னன்னு தெரியல. பார்ப்போம், இது வந்து நடக்கக்கூடாது. நன்றி, ஜெய்ஹிந்த்.